வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Daily life Saraswathi Palani 777 இந்த சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஆஷாட நவராத்திரி பூஜை தாங்க. இந்த நவராத்திரியில் மிக மிக முக்கியமான நாள் இன்றுங்க. ஆஷாட நவராத்திரியின் 5ஆம் நாள் தாங்க பஞ்சமி. வாராகி அம்மனுக்கு முக்கியமான நாள் இதுதாங்க, அதாவது பஞ்சமி திதி. சரி, இந்த பஞ்சமியில் நான் எந்த மாதிரி பூஜைலாம் அம்பாளுக்கு பண்ணுறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களும் தன் குழந்தைகளுடன் தன் குடும்பத்தாருடன் ஆரோக்கியமாக செல்வ செழிப்பாக வாழ வாழ்த்துறேங்க. சரி வாங்க, நம்ம வீடியோவை போய் பார்க்கலாம். சரி, இந்த பஞ்சமி திதியில் வாராகியை வணங்கினா என்னெல்லாம் நடக்கும் தெரியுமா? அதையும் நான் சொல்கிறேன் பாருங்கள். மெயினாக இந்த வளர்ப்பிறை பஞ்சமியில் வாராகி அம்பாலை நீங்கள் வணங்கினா உங்களுக்கு இருக்க கடன்லாம் தீருங்க, செல்வ வளம் சேரும், வெற்றி மேலே வெற்றி தாங்க. அப்புறம் நான் அம்பாளுக்கு இந்த பஞ்சமி நாளில் அம்பாளை எப்படிலாம் அலங்காரம் பண்ணியிருக்கேன்னா, அம்பாளுக்கு வந்து ஏலக்காய் மாலையும் மஞ்சள் மாலையும் இன்றைக்கி போட்டிருக்கேங்க. சம்பங்கி பூ கட்டி மாலையாக போட்டிருக்கேங்க. அம்பாள் வந்து இன்றைக்கி ரெட் கலர் பாவாடை சட்டை போட்டிருக்காங்க. அம்பாளுக்கு பிடிச்ச கலர் ரெட்டு, அதனால் இன்றைக்கி அம்பாளுக்கு ரெட் கலர் பாவாடை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் அம்பாளுக்கு பிடிச்ச காய்கறிகள்லாம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பானகம் வச்சுருக்கேன், அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் தேனும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான் இந்த பஞ்சமி திதியில். என்னன்னா தேங்காய் தீபம். ஒரு தேங்காவை எடுத்துக்கோங்க, உடச்சி 2 துண்டாக ஆக்கிக்கோங்க. அதில் நல்லா நெய்யை விட்டுருங்க. அதில் மஞ்சள் திரி போடுங்க. போட்டு அம்பாள் முன்னாடி பச்சரிசி ஒரு வாழையில வச்சு பச்சரிசி போட்டு அது மேலே தேங்காயை வச்சு தீபம் ஏற்றி அம்பாள் கிட்ட மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும், அம்மா இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் வெளியே வரணுமா, எனக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மனமுருகி அம்பாள் கிட்ட வேண்டிக்கிட்டிங்கன்னா உங்களோட கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போயிடுங்க. செல்வ வளம் பெருகி வருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது ஒரு அதிசயந்தாங்க. இன்றைக்கி பூஜைக்கு என் ஹஸ்பண்டும் கலந்துக்கிட்டாரு. தெரியல, இது எல்லாமே அம்பாளோட சித்தந்தான். அவர் கையாலேயே அந்த தீபம் ஏற்றணும்னு அம்பாள் ஆசைப்பட்டான்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அவர் இன்றைக்கி சீக்கிரம் வந்துட்டார் பூஜைக்கு. அவர் கையாலேயே அந்த தீபத்தை ஏற்ற வச்சேன். அதுக்கப்புறம் செவ்வாழைப்பழம் எனக்கு இன்றைக்கி கிடைக்கலங்க. என்னடான்னு ஒரு மனசு குறையாக இருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்டு நான் சொல்லவே இல்லைங்க, இது உண்மைங்க. அவரே செவ்வாழைப்பழத்தை கொண்டு வந்தார். என்னால் இந்த அதிசயத்தை நம்பவே முடியல. இன்றைக்கி நம்ம அம்பாளுக்கு செவ்வாழைப்பழம் வைக்கலையே அப்படின்னு மனசு கடந்து கஷ்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இவர் கொண்டு வந்ததை பார்த்துட்டு இதெல்லாம் எப்படி நடக்குது, அம்பாள் என்ன வேணுமோ அதுவும் யார் கையால் வேணுமோ அது அம்பாலே நடத்திக்கிறா. இது வாராகியை வணங்குற ஒவ்வொருத்தவங்களுக்கும் கண்டிப்பாக தெரியும். அதனால் அந்த செவ்வாழை பழத்தை நீங்களே கொண்டு போய் அம்பாள் கிட்ட வைங்க அப்படின்னு சொல்லி வச்சது தாங்க. இந்த மாதிரி அம்பாள் இந்த நவராத்திரியில் தினம் தினம் ஒரு திருவிளையாடல் மாதிரி எனக்கு பண்ணிக்கிட்டே இருக்கா. நான் எப்படி சொல்கிறது, அம்பாள் இவ்வளோ கண்கூடாக நம்மக்கிட்ட இவ்வளோ அழகாக பேசுகிறாங்க, விளையாடுறாங்க, அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும்போது மனசுக்கு நிறைவாக இருக்குங்க. இந்த பஞ்சமி தீபத்தோடு சேர்ந்து நீங்கள் இன்னொரு விஷயமும் பண்ணணுங்க. அது என்னன்னா, ஏலக்காயில் அர்ச்சனை பண்ணுங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ 7, 11, 21, 108 இந்த மாதிரி எண்ணிக்கையில், இல்லை எங்களால் நிறையவே பண்ண முடியும் வசதி இருக்குது அப்படின்னா ஒரு கைப்பிடி கூட எடுத்து கணக்கே இல்லாமல் அர்ச்சனை அம்பாள் முன்னாடி பண்ணுங்க. உங்கள் மனக்குறைகளை சொல்லி. வாராகி அம்மா மகாலட்சுமியின் சொரூபம். அதனால் உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. பணம் உங்களை தேடி வருங்க. இதெல்லாம் பண்ணிட்டு சும்மாவே உட்காந்துட்டு இருந்தால் பணம் வருமானா வராது. ஆனால் நம்மளுக்கு பணம் வர்றதுக்கான வழிகளையும் அதுக்கான வேலைகளையும், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுப்பா. எங்கேயாவது நம்ம பணம் கொடுத்துட்ருக்கோம், அந்த பணம் திரும்பி வரல அப்படின்னா அந்த பணம் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். வாங்கிட்டு போனவங்களே திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக அம்பாள் நடத்தி வைப்பாங்க. அதனால் வளர்ப்பிற பஞ்சமியில் கண்டிப்பாக இந்த தேங்காய் தீபம் ஏற்றுங்க. இதை போய் கோவிலில் தான் ஏற்றணும்னு இல்லைங்க, வீட்டிலையே ஏற்றலாம், ஒரு தவறும் கிடையாது. அதுக்கப்புறம் ஏலக்காயை வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு விஷயமும் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வ வளத்தோட நீங்கள் படிப்படியாக உயர்றத நீங்களே பார்ப்பீங்க. இன்றைக்கி பஞ்சமினால் அம்பாளுக்கு பிடிச்ச காய்கறிகள்லாம் கொஞ்சம் கூடுதலாக வச்சுருக்கேங்க. அம்பாளுக்கு மன திருப்தியாக நம்மளால் என்ன முடியுமோ அதை செய்யணுங்க. ஆனால் அம்பாள் இதெல்லாம் கேட்கலங்க, இதெல்லாம் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மன திருப்திக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம். இப்போ என்னால் இது பண்ண முடியும்னா இதை நான் பண்ணுறேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணுங்கள். உங்கள் மனசுக்கு நிறைவாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் கண்டிப்பாக இந்த வளர்பிற பஞ்சமியை நீங்கள் வணங்கி பாருங்கள். நான் சொல்வதெல்லாம் உங்களுக்கு அப்போ தான் புரியும். வாராகி அம்மனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்குங்க. என் தாயாருக்கு பஞ்சமின்னு பேர் இருக்கிறதுனால நீங்கள் அவங்கள வணங்கினீங்கன்னா உங்களுக்கு பஞ்சபூதங்களால் வர துன்பங்கள்ல இருந்து கண்டிப்பாக அவ காப்பாற்றுவாங்க. இன்றைக்கி நம்ம நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு பஞ்சபூதங்களால். அதனால் எப்பவுமே நம்ம பஞ்சபூதங்களையும் வணங்கணும், மதிக்கணும். அதனால் நம்ம வாராகி அம்மாவை நம்ம வணங்கினோம்னா நமக்கு இந்த மாதிரி பஞ்சபூதங்களால் வர கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாமே நம்மளை விட்டு போயிடுங்க. இப்போது நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்குது. அது மன கஷ்டமாக இருக்கலாம், இல்லை பண கஷ்டமாக இருக்கலாங்க. நம்ம இதை போயிட்டு வெளியில் யார்கிட்டையாவது சொன்னால் அவங்களாம் நம்ம முன்னாடி கேட்குற மாதிரி கேட்டுக்கிட்டு பின்னாடி போய் நாலு விதமாக பேசுவாங்க. ஆனால் அந்த மாதிரி மனிதர்கள்கிட்ட போய் நம்ம கஷ்டங்கள்லாம் சொல்லாமல் என் தாய் வாராகி பஞ்சமி கிட்ட போயிட்டு உங்கள் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் சொல்லுங்கள். அவ தாங்கிக்க மாட்டாங்க. தான் குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா உடனே அவ வந்து நம்ம கண்ணீரை அவ கைகளால் தொடச்சி விடுவாங்க. இது எல்லாமே என்னோட அனுபவ உண்மைங்க. வாராகி என் வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் கண்டிப்பாக அம்பாள் நிறைய அற்புதங்கள் நடத்துவாங்க. மனசு உருகி 2 சொட்டு கண்ணீர் அந்த அம்மா முன்னாடி விடுங்க. எல்லாத்தையும் அவள் பார்த்துப்பா. எதை பற்றி நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேணாம்.
நான் அம்பாளுக்கு பிரசாதம்லாம் கொடுத்துட்டு அர்ச்சனையெல்லாம் முடிச்சுட்டு அம்பாள்கிட்ட உங்களுக்காகவும் சேர்த்து தாங்க வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து மக்களும்
எந்த கஷ்டம் இருந்தாலும் அதெல்லாம் அவங்கள விட்டு போய் நல்ல முறையில் வாழணும்னு நான் அம்பாள்கிட்ட வேண்டிக்கிறேன். அம்பாளுக்கு நான் இன்றைக்கி பானகம் தாங்க கொடுக்குறேன். அவளோட தாகத்தை நம்ம தீர்த்தோம்னா நமக்கு இருக்க பிரச்சனைகளை அவள் தீர்த்துடுவாங்க. அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க பானகம். அதுக்கப்புறம் நான் ஸ்வீட்டாக வந்து ரசமலாய் வச்சுருக்கேங்க அம்பாளுக்கு. நமக்கு என்ன தோணுதோ அதை வைக்கலாங்க. இதுதான் வைக்கணும் அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வைங்க, மனசார வைங்க, அவள் ஏற்றுப்பா. நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக அம்பாள்கிட்ட வேண்டிக்கோங்க. இந்த நவராத்திரியை கொண்டாட முடியாதவங்க இந்த வீடியோ மூலயமா அம்பாள்கிட்ட பிரார்த்தனை வைங்க. உங்கள் வாழ்க்கையிலும் எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆர்த்தி காமிக்கிறேன் நான் இப்போது, வணங்கிக்கோங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறைய பூஜா வீடியோஸ் இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்னா கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரோட பண கஷ்டம் மன கஷ்டம் தீர்ந்து செல்வ செழிப்போட வாழ வாழ்த்துகிறேன். நன்றி.